வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் செப்டம்பர் இன்னைக்கு உண்டான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து Nifty எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சு, இன்னைக்கு வந்து என்னென்ன லெவல்ஸ், குளோபல் மார்க்கெட் என்ன சொல்லுது, இந்தியன் செக்டர்ஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நேற்று பாத்தீங்க அப்படின்னா Nifty வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல வந்து க்ளோஸ் ஆச்சு. சுமார் நூத்தி அறுபத்தி ஆறு புள்ளிகள் வந்து டவுன்ல க்ளோஸ் ஆச்சு. ஸோ நாள் முழுக்க ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் இருந்துச்சு. அப்படின்னா மார்க்கெட் நாள் முடிவுல வீக்ல தான் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஸோ இன்னைக்கு முக்கியமான முக்கியமான லெவல்ஸ் வந்து பார்க்கலாம். சப்போர்ட் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. ஸோ அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா கீழே வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எட்நூறு வரைக்கும் போகலாம். ஸோ அதுக்கு கீழே போச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் போகலாம். ரெசிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதுல இருந்து அதுக்கு மேல போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் போகலாம். ஓகேங்களா? சோ இப்போ வந்து கேப் அப் ஓபன் ஆச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூறுல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே கேப் டவுன் ஆச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எட்நூறுல ஒரு சப்போர்ட்ல பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? சோ வாங்க இப்போ வந்து குளோபல் மார்க்கெட் வியூஸ் வந்து பார்த்தலாம். யூஎஸ் மார்க்கெட் வந்து நேத்து வந்து மிக்சட், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ்ல இருந்து க்ளோஸ் ஆச்சு. டவ் வந்து பிளாட் ஆச்சு. நாஸ்டாக் வந்து லிட்டில் நெகட்டிவ்ல முடிச்சு. எஸ்என் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து செல்லிங் ப்ரெஷர்ல இருந்துச்சு. க்ரூட் ஆயில் பாத்தீங்க அப்படின்னா வந்து அதனுடைய பிரைஸ் வந்து ஹை ஆச்சு. கோல்டு வந்து டாப்ல போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? சோ யூஎஸ் டாலர் பாத்தீங்க அப்படின்னா நூத்தி நாலு, அதாவது நூத்தி நாலுக்கு மேல வந்து இப்ப ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. யூஎஸ் பாண்ட் ஈல்ட்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து கிராஸ் பண்ணிட்டு லிக்விடிட்டி ப்ரெஷர்ல இருக்கு. ஓகேங்களா? சோ ஏஷியன் மார்க்கெட் இன்னைக்கு காலையில வந்து மிக்சட் குளோபல் கியூஸ், அதாவது நைன்டி பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல வந்து இப்ப ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? சோ ஜப்பான் இன்னைக்கு பாசிட்டிவ்ல இருக்கு. ஆனா ஹாங்காங் வந்து சைனா இது வந்து ரெண்டுமே வந்து லிட்டில் வீக்ல இருக்கு. ஓகேங்களா? சோ you you Europe சைட்ல பாத்தீங்க அப்படின்னா நேத்து வந்து மைல்டு கிரீன் சைடா இருந்துச்சு. அதாவது எஃப்ஐஐ பாத்தீங்கன்னா கண்டினியூ வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியேற்றி இருக்கு வெளியேறிட்டு இருக்காங்க. சோ இது ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்தியன் மேஜர் ஈவெண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சோ ஆர்பிஐ கவர்னர் ஸ்பீச் வந்து நெக்ஸ்ட் வீக் இருக்குது. அதனால வந்து மார்க்கெட் வந்து காஷியஸா தான் இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? So G S T collection, steady growth, economic சைட்ல வந்து பாசிட்டிவா இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மான்சூன் ரெயின்ஃபால் ரெயின்ஃபால் வந்து நார்மலா ஆனாலும் அக்ரிகல்ச்சர் ஸ்டாக்குகள் வந்து ஒரு மிக்சட் இம்பாக்டா தான் இருக்கும் இந்த சரிவு. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்தியன் ரூபாய், அதாவது இந்தியன் ரூபாய் மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகுது. ஓகேங்களா? சோ ரெக்கார்ட் லோ வரைக்கும் இப்ப வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா செக்டர் வியூஸ் வந்து குயிக்கா அனலைஸ் பண்ணிடலாம். அதாவது பேங்கிங், பினான்சியல் செக்டர் வந்து இப்ப வந்து தொடர்ச்சியா வந்து ப்ரெஷர்ல இருக்கு, வீக் சென்டிமெண்ட்ல இருக்கு. ஐடி செக்டர் பாத்தீங்க அப்படின்னா அந்த H one B visa fees ஐயால வந்து ரொம்பவே சரிவுல இருக்கு. ஆட்டோ செக்டர் பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டிமாண்ட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன சப்போர்ட்டை கொடுக்குது. Oil and gas, crude oil high இருக்கிறதுனால செல்லிங் ப்ரெஷர் வந்து பாசிபிளா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஃபார்மா செக்டர் பாத்தீங்கன்னா பையிங் மற்றும் டிஃபென்சிவ் செக்டர் வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. மெட்டல் பாத்தீங்க அப்படின்னா சைனா வந்து ஸ்லோ டவுன் இருக்கிறதால வந்து ஒரு லிட்டில் வீக்னஸ் இருக்கு. எஃப்எம்சிஜி பாத்தீங்கன்னா ஸ்டெபிள் டிமாண்ட், டிஃபென்சிவ் செக்டர் வந்து இப்போ கொஞ்சம் சேஃப் ஜோன்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓவரால் வியூ பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிப்டி வந்து இப்போ வந்து பியரிஷ் அண்டர் டோன்ல தான் இருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி நூறுக்கு மேல பிரேக் பண்ணா ஒரு நல்ல ஸ்ட்ராங் ரேலி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து சின்ன ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணுவோம். Sell on rise, sell on rise மோட்ல தான். அதாவது கொஞ்சம் மேல போனோடனே மறுபடியும் செல்லர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து செல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஷார்ட்ல வந்து நான் இன்னைக்கு நான் ப்ரீ மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you.